வணக்கம் நண்பர்களே. பல தம்பதிகள் திருமணத்திற்குப் பிறகு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நினைத்தாலும் சில சமயம் அது தாமதமாகிறது. இப்படி குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் செல்ல வேண்டிய 24 சக்தி வாய்ந்த கோவில்கள் மற்றும் அதற்கான சிறப்பு பரிகாரங்கள் மற்றும் அந்த கோவில்கள் எந்தெந்த ஊர்ல இருக்கின்றது பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1. கருக்குடி கற்பகரேஸ்வரர் கோவில், திருவாரூர். பரிகாரம்: இங்கு கர்ப்பரக்ஷா ஹோமம் செய்தால் கருவில் பிரச்சனை இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரண்டாம் திருக்கருக்காவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன், திருவாரூர். பரிகாரம்: கர்ப்பரக்ஷா ஸ்லோகம் ஜபித்து பால் பாயசம் நிவேதனம் செய்வது சிறப்பு. மூன்றாம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, தூத்துக்குடி. பரிகாரம்: சஷ்டி விரதம் இருந்து பால் பன்னீர் அர்ச்சனை செய்தால் பிள்ளை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். நான்காம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், நாமக்கல். பரிகாரம்: மலையில் ஏறி தேங்காய் உடைத்து தம்பதிகள் சேர்ந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5. சிற்காழி பிரம்மபுரீஸ்வரர், மயிலாடுதுறை. பரிகாரம்: பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டு சண்முகர்ச்சனை செய்தால் குழந்தை பாக்கியம் அருள் புரிவார். 6. மெட்டூர் கங்கையம்மன், சேலம். பரிகாரம்: பால் பவளம் வைத்து அர்ச்சனை செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 7. திருக்கடையூர் அபிராமி அம்மன், நாகை. பரிகாரம்: அபிராமி அந்தாதி சொல்லி அம்மனுக்கு வெண்ணெய் பால் நிவேதனம் செய்தால் சுகப்பிரசவம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 8. திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர், நாகை. பரிகாரம்: புதந்தோஷம் நீங்க நவரத்தின மாலை அர்ப்பணம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 9. திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர், நாகை. பரிகாரம்: தம்பதிகள் ஆயுஷ் ஹோமம் செய்து பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். 10. திருப்பதி வேங்கடேஸ்வரர், ஆந்திரா. பரிகாரம்: ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு துலாபாரம் செய்வது குழந்தை பாக்கியம் வேண்டி செய்யும் சிறப்பு பரிகாரம். 11. மதுரை மீனாட்சி அம்மன், மதுரை. பரிகாரம்: மீனாட்சி பஞ்சரத்ன ஸ்தோத்திரம் சொல்லி பால் நிவேதனம் செய்வது சிறப்பு. 12. பெரம்பலூர் கீர்த்திமலை முருகன், பெரம்பலூர். பரிகாரம்: சஷ்டி நாட்களில் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து மலையில் ஏறி பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். 13வது திருவடுதுறை தெய்வநாயகி அம்பாள், மயிலாடுதுறை. பரிகாரம்: அம்மனுக்கு பால் தேன் நிவேதனம் செய்தால் கருவழிவு பிரச்சனை இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 14வது சிறுவச்சூர் வலார்குழலி அம்மன், பெரம்பலூர். பரிகாரம்: பெண்கள் இங்கு பிரார்த்தனை செய்தால் சீக்கிரம் குழந்தை பாக்கியம் அருள் புரிவார். 15. விழுப்புரம் அர்த்தநாரீஸ்வரர், விருத்தாசலம் அருகே.
பரிகாரம்: தம்பதிகள் சேர்ந்து வண்ணமாலை சமர்ப்பித்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் தருவார். ஆறாவது திருப்பரங்குன்றம் முருகன், மதுரை. பரிகாரம்: சஷ்டி நாட்களில் மலையிலே ஏறி பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. 17ஆம் திருநெல்லை அருள்மிகு கந்திமதி நெல்லை அப்பர் கோவில், திருநெல்வேலி. பரிகாரம்: கந்திமதி அம்மனை நவரத்தின மாலை கொண்டு வழிபட்டால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். 18வது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன். பரிகாரம்: வெண்ணெய் பால் கொண்டு காமாட்சி அம்பாள் அஷ்டகம் சொல்லி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 19வது திருவானைக்கா ஜம்புகேஸ்வரி அம்மன், திருச்சி. பரிகாரம்: ஜலலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் செய்து அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சமர்ப்பிக்க வேண்டும். 20. திருக்கடவூர் அபிராமி மாரியம்மன் சன்னதி. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு வெண்பூமாலை பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. 21. பெரியகுளம் நாகம்மாள், தூத்துக்குடி. பரிகாரம்: அம்மனை நோன்பு இருந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் தருவார். 22. திருவண்ணாமலை அண்ணாமலை அம்பாள். பரிகாரம்: அம்பாளுக்கு மஞ்சள் அர்ப்பணம் செய்து கார்த்திகை தீபத் திருவிழாவில் வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 23. திருவாரூர் தியாகராஜ சுவாமி நீலகண்டம்பாள். பரிகாரம்: கோவிலில் அம்பாளுக்கு மஞ்சள் தடவி வழிபட்டால் கற்பம் தரிக்காத பிரச்சனை நீங்கும். 24ஆம் சிற்றம்பலம் கருப்பண்ணசாமி. பரிகாரம்: தம்பதிகள் கருப்பு ஆடு பால் நிவேதனம் செய்து பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படியாக தமிழ்நாட்டில் உள்ள பல சக்தி வாய்ந்த கோவில்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி தம்பதிகள் செல்லும் புண்ணிய ஸ்தலங்கள். நீங்கள் மனசார நம்பிக்கை வைத்து வழிபட்டால் நிச்சயம் தெய்வம் அருள் புரிந்து குழந்தை பாக்கியம் தருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.